ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், jayalalitha மிக கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயலலிதாவின் வருகைக்கு பிறகுதான் தமிழ் படங்களில் நிறைய கவர்ச்சி காட்சிகள் வந்தன. jayalalitha நடிக்க வந்த பிறகு மற்ற நடிகைகளும் போட்டி போட்டுக்கொண்டு கவர்ச்சியாக நடிக்க ஆரம்பித்து விட்டனர். சரி, இப்போது jayalalitha கவர்ச்சியாக நடித்த படங்களை பார்ப்போம். jayalalitha நடித்த முதல் படம் வெண்ணிற ஆடை. இந்த படத்தில் jayalalitha அருவியில் நனைந்து குளித்து ஆடுவது போல் ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு போகும் என்ற பாடல். இந்த பாடலில் jayalalitha மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து 1967இல் வெளிவந்த படம் நான். இந்த படத்தில் jayalalitha மிகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பார். பாடல்கள் முழுவதிலும் நல்ல கவர்ச்சியுடன் தான் jayalalitha ஆடுவார். அதிலும் குறிப்பாக அதே முகம் அதே குணம் என்ற பாடல் காட்சியில் நீச்சல் குளத்தில் நீச்சல் உடையில் ரவிச்சந்திரனுடன் மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து அதே படத்தில் இடம்பெற்ற போதுமோ இந்த இடம் என்ற பாடலிலும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து 1967இல் வெளிவந்த படம் காவல்காரன். இந்த படத்தில் எம்ஜிஆருடன் சேர்ந்து பாடும் அடங்கொப்புரான சத்தியமா நான் காவல்காரன் என்ற பாடலிலும் கவர்ச்சியாக ஆடுவார். அடுத்து 1968இல் வெளிவந்த மூன்றெழுத்து படத்தில் இடம்பெற்ற பெட்டியிலே போட்டடைத்த கட்டுச்சேவல் என்ற பாடல் காட்சியில் கவர்ச்சியாக ஆடுவார். இந்த படத்தில் ரவிச்சந்திரன் ஜோடியாக நடித்திருப்பார். இந்த படத்தினுடைய இயக்கம் TR Ramanna. அடுத்து மூன்றெழுத்து படத்தில் இடம்பெற்ற காதலன் வந்தான் கண்மணி சென்றான் என்ற பாடலிலும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து 1970இல் வெளிவந்த படம் எங்கிருந்தோ வந்தாள். இந்த படத்தில் சிவாஜியுடன் ஒரு கற்பழிப்பு காட்சியில் மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஜெய்சங்கர் நடித்த வைரம் திரைப்படத்தில் ஸ்ரீகாந்துடன் சேர்ந்து இரவு முழுதும் விருந்து வைக்கின்றேன் என்ற பாடலில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் இதே வைரம் படத்தில் ஜெய்சங்கருடன் ஒரு குளியல் காட்சியில் நடித்திருப்பார். இரு மாங்கனி போல் இதழோரம் என்ற பாடல் காட்சிதான் அது.
1972இல் வெளிவந்த தர்மம் எங்கே என்ற படத்தில் சிவாஜியுடன் வீரம் என்னும் பாவை தன்னை கட்டிக்கொள்ளுங்கள் என்ற பாடல் காட்சியில் கவர்ச்சியுடன் டான்ஸ் ஆடுவார். அடுத்து 1974இல் அன்பை தேடி படத்தில் புத்திகட்ட பொண்ணு ஒன்று சுத்துதடி என்னையே என்ற பாடலில் உள்ளாடை தெரியும் அளவுக்கு ஆடியிருப்பார். அடுத்து அடிமைப்பெண் படத்தில் இடம்பெற்ற அம்மா என்றால் அன்பு என்ற பாடலிலும் எம்ஜிஆருடன் கவர்ச்சியாகவே நடித்திருப்பார். மேலும் எம்ஜிஆர் நடித்த கணவன் படத்தில் இடம்பெற்ற நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில் என்ற பாடல் காட்சியிலும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஏவிஎம் ராஜனுடன் நடித்த அனாதை ஆனந்தன் படத்திலும் பாடல் காட்சிகளில் jayalalitha கவர்ச்சியாக நடித்திருப்பார். கண்ணாடி முன்னாடி தள்ளாடி தள்ளாடி என்ற பாடல் காட்சியில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். இன்னும் தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் இடமோ சுகமானது என்ற பாடலில் குட்டை பாவாடையுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து நீரும் நெருப்பும் படத்தில் கன்னி ஒருத்தி மடியில் என்ற பாடல் காட்சியில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். இப்படி jayalalitha பல படங்களில் கவர்ச்சியாக நடித்திருக்கிறார். இப்படி tamil cinema படங்களில் 50 வருடங்களுக்கு முன்பே கவர்ச்சியாக காட்சிகள் எடுக்கப்பட்டு விட்டன. jayalalitha வருகைக்கு பின்னர் எல்லா கதாநாயகிகளும் கவர்ச்சியாகவே நடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சரி வர்ஸ், இந்த கடனுத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.